அதே மாதிரி மத்திய அரசு அங்கே சிபிஎஸ்சி சிலபஸ்லாம் இருக்குது. அவங்களும் இந்த என்டிஎஸ்சி டெஸ்ட்லலாம் 9 பாயிண்ட் சர்க்கிள் தீரம் இருக்கிற மாதிரி இன்னும் வருங்காலத்தில் இந்த 12 பாயிண்ட் சர்க்கிள் தீரமும் வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதை மத்திய அரசும் பரிசீலித்து நம்ம ஃபவுண்டர் சேர்மன் அவர்களை அழைத்து பாராட்டி அதை ஆவணம் செய்யுமாறு நாங்கள் இது ஒரு வேண்டுகோளாக இந்த தருணத்தில் வைக்கிறோம்.
வருஷத்துக்கு முன்னாடி தான் அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ வந்து 12 புள்ளியில் போகுதுங்கிறத 200 ஆண்டு காலத்துக்கு அப்புறம் பண்ணியிருக்காரு. இதை நீங்கள் எப்படி பண்ணணுமோ பண்ணீங்கன்னா அது தமிழக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் போய் சேரும்.
2. அது வரைக்கும் 6 புள்ளி வட்டத்தை யாரும் கண்டுபிடிக்கல. முதல் முதலாக கண்டுபிடிச்சது 1822 பியர் பேக் கண்டுபிடிக்கிறார். அதன் பிறகு ஒரு 10 ஆண்டுகள் கழித்து ஓர்லி டெக்கம் என்பவர் அந்த வட்டம் 6 புள்ளி மட்டும் போகலை, இன்னொரு 3 புள்ளி வழியாகவும் போகிறது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறார். அதற்கு பிறகு யாரும் கண்டுபிடிக்கலை. 200 ஆண்டுகள் கழித்து நாம் கண்டுபிடித்திருக்கிறோம். அது இன்னொரு 3 புள்ளி வழியாக செல்கிறது. அது வந்து இப்பொழுது அது 12 புள்ளி வட்டமாக மாறி இருக்கிறது என்பதை நாம் உலகத்துக்கு எடுத்து உரைத்திருக்கிறோம்.
அரங்கேற்றியாச்சு. இப்போ அரசுகளுக்கு அதை முறையாக நம்ம தெரிவிப்போம். அது ஒன்று. இன்னொன்று என்னென்னா, சாரோட வெப்சைட் ஒன்று இருக்குது. அது வந்து மேக்ஸ் ஜாமெட்ரிக் மேத்ஸ்னு ஒரு வெப்சைட் ஒன்று இருக்குது. .com அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்குது. அதில் வந்து ஒவ்வொரு மாதமும் வந்து சார் வந்து கணிதத்தில் ஒரு புதிய ஒரு கேள்வி கொடுக்கறது. 15 நாளுக்குள்ள அது யார் பதில் சொல்கிறாங்களோ அதில் ஒரு 3 பேருக்கு பரிசு மாதந்தோறும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு.
அதாவது எப்படின்னா, ஒவ்வொரு திங்களும் ஒவ்வொரு மாதமும் 1ஆம் தேதி மாலை சரியாக 6 மணிக்கு நான் புதுசாக உருவாக்கின ஒரு ஜாமெட்ரி ப்ராப்ளம், ஒரு வடிவியல் கணக்கு நான் வந்து அதில் 6 மணிக்கு கரெக்டாக நாங்கள் போட்டுருவோம். போட்டுட்டா அதை இந்தியா முழுவதும் பார்ப்பாங்க. அதை 3ஆம் தேதி 6 மணி, அதாவது 48 மணி நேரம் அதற்கு கால அவகாசம். அதை யார் செஞ்சு சரியாக அதை சால்வ் பண்ணுறாங்களோ முதல் 3 பேருக்கு அதுக்கு வந்து முதல் பரிசு 2500 ரூபாய், ரெண்டாம் பரிசு 1500 ரூபாய், மூன்றாம் பரிசு 1000 ரூபாய். அது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 30 மாதங்களுக்கு மேலாக நாங்கள் இதை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு மாதமும் நடத்துகிறோம். இப்போ இந்த மாதம் போய் வந்தாச்சு, 1ஆம் தேதி போட்டாச்சு, 3ஆம் தேதி வரைக்கும் விடைகள் வந்திருக்குது.
வெப்சைட் பேர் சொல்லுங்க.
பார்த்து என்னமோ 15ஆம் தேதி அதனுடைய முடிவை நாங்கள் அறிவிச்சிருவோம்.
வெப்சைட் பேர் சொல்லுங்கள் சார் திரும்ப.
மேத்ஸ் காமிக்கலாமா? என்ன போட முடியுமா?
இல்லை, போட முடியாது.
MAX maths.
MAX max.
Geometric, GEOMETRIC.
Geometric.
Geometric maths வந்து சாதாரண ஸ்பெல்லிங் தான். MATHS maths.co.in.
IN.
ஏன், எதுக்காக, இதோட நோக்கம்?
நோக்கம் வந்து அந்த ஜாமெட்ரிக்கல் நாலேஜ் வந்து அந்த மாணவர்கள் மத்தியிலும் ஆசிரியர்கள் மத்தியிலும் வளரணுங்கிறதுக்காக தான், வேறு எதுவும் கிடையாது. ஏன்னா இது வந்த பிறகு இப்போ எல்லாருமே சொல்கிறாங்க, எங்களுடைய ஜாமெட்ரி நாலேஜ் ரொம்ப வளருது அப்படிங்கிறத எல்லாருமே ஒத்துருக்காங்க.
ஊக்குவிக்கிறது.
ஏன்னா ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும். அவர் எளிதாக நீங்கள் செஞ்சு பரிசு வாங்கிட முடியாது. குறைந்தது 2 மணி நேரம் 3 மணி நேரம் செலவு பண்ணணும். சிலர் வந்து 2 நாள் கடைசி நேரத்தில் கூட எங்களுக்கு விடைய அனுப்புகிறாங்க. ரொம்ப இந்த தடவை ரொம்ப கஷ்டமாக கேட்டீங்க, நாங்கள் 40 மணி நேரம் ஆகி போச்சு எங்களுக்கு இதை செய்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி. ஆனால் இதுவரைக்கும் சில ப்ராப்ளம் மட்டும், ஒரே 1-2 ப்ராப்ளம் மட்டும் யாருமே செய்ய முடியலை. அதுக்கப்புறம் நான் வந்து விடையை சொல்லியிருக்கிறேன். மற்றபடி கூடுமான வரைக்கும் ஒரு 3 பேரோ 2 பேரோ எப்படியாவது செஞ்சு பரிசு வாங்கிடுறாங்க. ஆமாம்,
இப்போ அடுத்த உங்க கண்டுபிடிப்பு என்ன சார்? எதை நோக்கி போய்க்கிருக்கு சப்ஜெக்ட்டு கண்டென்ட்?
நான் கொஞ்சம் நான் பிரச ஒரு முக்கியமான கண்டுபிடிப்புங்கிறதுனால நான் சொல்லியிருக்கிறேன். மற்றதும் நிறையா இருக்குது, புதுசாக நான் கண்டுபிடிச்ச தேற்றங்களே இருக்குது. அதுவும் இங்கே அகில இந்திய அளவில் நம்ம எய்மர்னு ஒரு நிறுவனம் இருக்குது, Association of International Mathematical Education and Research அப்படின்னு எய்மர் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பிலிருந்து அந்த 12 புள்ளி வட்டம் கண்டுபிடிச்சதை பாராட்டி எனக்கு வந்து ஏகலைவன் அப்படிங்கிற ஒரு
பட்டம்.
பட்டத்தை எனக்கு வழங்கினாங்க. இந்த ஜனவரியில் இங்கே சென்னையில் வச்சு அந்த கூட்டம் நடந்துச்சு, அதில் வச்சு எனக்கு கொடுத்தாங்க. அவங்களுக்குமே தெரியும், எங்கள் இந்த அகில இந்திய அளவில் இருக்கிற கணித அமைப்புகளுக்கு நான் வந்து புதுசு புதுசாக நிறைய கண்டுபிடிக்கிறது அவங்களுக்குமே தெரியும். இது அப்படியே கணித வட்டாரங்களில் இது பரவலாக பேசப்பட்டு கொண்டு இருக்கிறது. இன்னும் வந்து அதுக்குரிய இது இன்னும் வரல. அப்படி அவங்களும் அதாவது கண்டுபிடிப்புங்கிறது எப்போ வருது? ஒரே ஒரு சின்ன விஷயத்தை நீங்கள் ரொம்ப ஆழமாக போய் உள்ளே போய் அதை ஸ்டடி பண்ணும்போது உங்களுக்கு புதுசாக ஏதோ ஒன்று கிடைச்சிருது, இவ்வளோதான். அப்போ இதைத்தான் நான் அந்த எய்மர் மாநாட்டில் என்னை பேச சொல்லும் போதும் நான் இதைத்தான் சொன்னேன். எனக்கு அந்த பட்டம் ஏகலைவன் பட்டம் கொடுத்து நீங்கள் மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க கணித ஆசிரியர்களுக்குன்னு கேட்டாங்க. இதைத்தான் சொன்னேன். ஒரு சின்ன ஒரு பாயிண்ட்டு ஏதோ ஒரு தேற்றத்தை எடுத்துக்கிட்டு ரொம்ப ஆழமாக நினச்சி அதை இப்போ புதுசு புதுசாக நீங்கள் அதை அனலைஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் கண்டுபிடிப்பு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நான் சொன்னேன். ஏன்னா நிறைய கண்டுபிடிப்புகள் நான் கண்டுபிடிச்சிருக்கேன். இது ஒன்று அந்த நான் 12 புள்ளி வட்டத்தை மட்டும்தான் இப்போ நான் உங்கள்கிட்ட சொன்னேன். மற்ற கண்டுபிடிப்புகளை பற்றி உங்கள்கிட்ட நான் சொல்லலை.
இது அந்த மாதிரி எவ்வளோ கண்டுபிடி பண்ணியிருக்கீங்க அப்ராக்சிமேட்லி? எது எத்தனை கண்டுபிடிப்பு வெளியே சொல்லான்னு சொன்னீங்களே சார், இது வரைக்கும் இது வெளியே சொல்ல எத்தனை மாதிரி எத்தனை வகை அப்ராக்சிமேட்லி எத்தனை கண்டுபிடிப்பு இருக்கும்னு சொல்லு.
எப்படியும் ஒரு 10-15 இருக்கும். நான் எண்ணலை.
ம்.
நான் இந்த இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன்ல, ஒவ்வொரு மாதமும் ஒரு புதுசாக ஒரு ப்ராப்ளம் போடுறேன்ல, அதே ஒரு புதிய கண்டுபிடிப்பு தான்.
ஆ.
ஏன்னா இது வரைக்கும் இல்லாத ஒரு ப்ராப்ளத்தை தான் நான் அங்கே ஃப்ரேம் பண்ணி நான் கொடுக்குறேன். அதே ஒரு புதிய கண்டுபிடிப்பு தான். அப்படி பார்த்தா அதே ஒரு 30 கண்டுபிடிப்பாச்சு.
ஆ.
அது போக முக்கியமாக இந்த மாதிரி தேற்றம் மாதிரி நான் கண்டுபிடிச்சது எப்படியும் ஒரு 10-15 இருக்கும்.
Okay sir, okay, நன்றி நன்றி.